tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று இந்தியாவையும் ரஷ்யாவையும் தாங்கள் சீனாவிடம் இழந்துவிட்டோம் என்று ஒரு தலைப்பு செய்தி வெளியாகி இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் அப்படி கூறினாரா என்றால் சீனா என்பது இருள் மிக்க ஒரு பக்கமாகும், அந்த இருள் மிக்க பக்கமாக இவர்கள் இருவரும் சென்றிருக்கின்றார்கள் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தாகும். எனவே பிரகாசம் மிக்க அமெரிக்காவினுடைய பக்கம் திரும்பக்கூடிய எத்தனையோ வாய்ப்புகளை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்தி உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு எவ்வளவு தூரம் விட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் விட்டு கொடுத்தும் கூட ரஷ்யா சீனாவின் பக்கமாகத்தான் சென்றிருக்கின்றது. இந்தியாவில் ஆப்பிள் தொலைபேசி உட்பட பலவேறு வர்த்தகங்களை உருவாக்கிய பொழுதிலும் அமெரிக்காவை விட சீனா தான் இந்தியாவிற்கு விருப்பமாக இருந்திருக்கின்றது. இந்த இருவரும் தகப்பனிடமிருந்து பிரிந்து சென்ற இரு பெண் பிள்ளைகளினுடைய நிலையாக இருக்கின்றது. பார் மகளே பார், நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார் என்று இரண்டு பெண்களை இழந்து பாடியது போல இந்த பாடல் இருக்கின்றது. ஆனால் இவர்கள் காலம் வருகின்ற பொழுது தங்களுடைய சொந்த காலில் நிற்பதற்கும் அமெரிக்காவிற்கு கீழே ஒரு வாழ்க்கையை வாழ்வதை விட சுதந்திர பறவைகளாக உலகின் முதலிடத்தில் வாழ்வதற்கு ஆசைப்படுவதில் தவறென்ன என்பதை டொனால்ட் ட்ரம்ப் சிந்திக்க தவறிய பின்னர் கிளிக்கு இறக்கை முளைத்து விட்டது, அது ஆத்தை விட்டே பறந்து விட்டது என்று கௌரவ பாடலை அவர் பாடியிருக்கின்றார். இந்த பாடல் யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க என்று குளத்திலே கொக்குமில்லே மீனுமில்லே, பெட்டியிலே பணமில்லே, பெத்த பிள்ளை சொந்தமில்லே என்று பாடியதை போல இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய வேலை வாய்ப்பானது அதல பாதாளத்தில் விழுந்திருக்கின்றது கடந்த ஆகஸ்ட் மாதம் என்று அதிர்ச்சி தரும் கவலை செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் எழுபத்தி ஐயாயிரம் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் என்று அமெரிக்காவினுடைய வேலை வாய்ப்பு திணைக்களம் கருதி இருந்தது. ஆனால் வெறும் இருபத்தி இரண்டாயிரம் புதிய வேலை வாய்ப்புகளே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது மிக மோசமான ஒரு வீழ்ச்சியாக இருக்கின்றது. இதற்கு காரணம் அமெரிக்காவினுடைய டாலர் பெறுமதி பொத்தென கீழே விழுந்திருக்கின்றது. அமெரிக்காவில் மட்டுமல்ல, அமெரிக்காவிற்கு வெளியே டாலரில் பணத்தை உழைப்பவர்களுக்கெல்லாம் ஏறத்தாழ பத்து வீதமான அளவில் வருமான விழுக்காடு ஏற்பட்டு வயிற்றில் ஓங்கி குத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய திறமையற்ற நிர்வாகம் என்ற குரல்கள் ஆசிய நாடுகளில் பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருப்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய காதுகளில் விழாது. அதுபோல பங்கு சந்தையில் வீழ்ச்சியும் எதிர்கால அச்சமூட்டும் நிலையும் அமெரிக்க பொருளாதாரத்தை மிகவும் தளம்பலான ஒரு சூழ்நிலையில் உருவாக்கி இருக்கின்ற வேளையில் இந்த நாடுகள் சீனாவின் பக்கமாக சென்றிருப்பதானது அமெரிக்காவிற்கு மேலும் ஓர் இருள் அடியாகவே இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய வேலையில்லா திண்டாட்டமானது நான்கு தசம் மூன்று வீதமாக இருக்கின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற மிக மோசமான நிலையாகும். இத்தகைய நெருக்கடிகளை தன்னகத்தை வைத்து அமெரிக்க அதிபர் எடுக்கின்ற முயற்சிகளுக்கெல்லாம் சர்வதேச சமுதாயம் எதிர்ப்பை காட்டுவது ஒரு புறம் இருக்க, அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்களே அமெரிக்க அதிபருக்கு எதிராக திசை திரும்புகின்ற வேளையிலே மனம் நொந்து போன அமெரிக்க அதிபரை உஜார்படுத்தி மேலே கொண்டு வருவது போல அவர் இப்பொழுது மேர் எ லெகோ என்கின்ற தன்னுடைய அரண்மனையை கட்டியிருக்கின்ற புளோரிடாவினுடைய கவர்னர் ரொன் டி சாண்டிஸ் இனிமேல் சிறு பிள்ளைகளுக்கு தடுப்பூசிகள் போடப்பட வேண்டிய தேவையில்லை என்றும் அதற்கான சலுகைகள் நிறுத்தப்படுவதாகவும் அறிவித்திருக்கின்றார். எதற்காக தடுப்பூசிகள் போடக்கூடாது என்றால் பிள்ளைகளினுடைய உடல் கடவுள் தந்த உடலாகும், இதில் மனிதர்களினால் கண்டுபிடிக்கப்பட்ட தேவையற்ற மருந்துகளை ஏற்றுவது தவறு என்றும் ஒரு வியாக்கியானத்தை கொடுத்து டொனால்ட் ட்ரம்பையும் இப்போது சுகாதார அமைச்சராக இருக்கின்ற கொன்ஸ்பயர் கோட்பாடுகளை பேசி அலைந்து திரிகின்ற ராபர்ட் கென்னடியினுடைய மகனுடைய கருத்தை அடியொற்றி இவருடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இப்பகுதி சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறுகின்ற பொழுது சிறு பிள்ளைகளுக்கு தடுப்பூசி போடக்கூடாது என்று தடுப்பதற்கு இவருக்கு எந்த உரிமையும் யோக்கியதையும் கிடையாது, அதை தீர்மானிக்க வேண்டியது பெற்றோரே என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். போலியோ நோய் வந்துவிடுமாக இருந்தால் இவரால் அதை தடுக்க முடியுமா? போலியோவில் இருந்து பிள்ளைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வர இவரால் முடியுமா? அதுபோல கூகை கட்டு, சின்னமுத்து அம்மை போன்ற எண்ணற்ற தொற்று நோய்கள் இருக்கின்றன. அவற்றிலிருந்தெல்லாம் பிள்ளைகளை காப்பதற்கு தடுப்பூசி வேண்டும் என்று பெற்றோர் கவலைப்படுவார்கள். ரொன் டி சாண்டஸ் டொனால்ட் ட்ரம்பை திருப்திப்படுத்துவதற்காக கூறுகின்ற கருத்துக்கள் ஒரு பெற்றோருக்கு எந்த வகையில் பொருந்தும் என்பது அவருடைய கேள்வியாகும். இதற்கிடையில் அமெரிக்கா இன்னொரு போரில் சிக்கப்படக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது. வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ தன்னுடைய எஃப் பதினாறு ஜெட் விமானங்களை அமெரிக்க கப்பல்களை மூழ்கடிப்பது போல ஏவியது தெரிந்தது. அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் வெனிசுலாவினுடைய அதிபருக்கு எதிராக இப்பொழுது அமெரிக்கா எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானத்தை ஏவி இருக்கின்றது. வெனிசுலாவிற்கு எதிராக அமெரிக்கா எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை அனுப்பி இருக்கின்றது. வெனிசுலா அதிபர் அமெரிக்காவை சந்திப்பதற்கு தயாராக இருப்பதனால் புதிய கௌரவ பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. போதை வஸ்து கடத்தல் கும்பல்களை தடுப்பதாக கூறிய அமெரிக்கா இப்பொழுது எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை அனுப்பி சாதாரண போதை வஸ்து படகுகளுக்கு எதிராக ஒரு போரை நடத்த முடியாது என்பது தெரிந்த விடயமே. இதற்கிடையில் கூகுளுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டு தசம் மூன்று பில்லியன் யூரோக்களை தண்டமாக விதித்திருக்கின்றது. கூகுள் என்கின்றது ஒரு பகாசுர நிறுவனம். அந்த நிறுவனம் ஐரோப்பாவில் பெருந்தொகையான பணத்தை உழைக்கின்றது. இதனால் மற்றவர்கள் பணத்தை உழைக்க முடியாமல் இருக்கின்றது. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாக இருந்தால் கூகுள் மேலதிக வரியை கட்டியே ஆக வேண்டும் என்று கூறி இதை விதித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக திட்டி இது தவறானது, நீதியற்றது என்று ஓங்கி குரல் கொடுத்திருக்கின்றார். இதை ஐரோப்பிய ஒன்றியம் கேட்பதற்கு நேரமே இல்லாமல் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரியை ஏற்றுக்கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் அந்த இழப்பை இவ்வாறு ஈடு செய்கின்றது என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்பட்டிருக்கின்ற புதிய அடியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கி சே துரை. வணக்கம் உறவுகளே.